பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 13-14 வரை. இடுக்கமான வாயிலின் வழியே நுழையுங்கள், ஏனெனில் அழிவுக்கு செல்லும் வாயில் அகன்றது, வழியும் விரிவானது, அதன் வழியே செல்வோர் பலர். வாழ்வுக்கு செல்லும் வாயில் மிகவும் இடுக்கமானது, வழியும் மிக குறுகலானது, இதை கண்டுபிடிப்போர் சிலரே. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த புதிய நாளிலே புதிய ஆற்றலோடு செயல்பட நீர் எங்களுக்கு பக்க துணையாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் அது வார்த்தைகளை தருகின்றீர், பரிசுத்த ஆவியானுடைய பலத்தை கொடுக்கின்றீர், பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை தருகின்றீர், பரிசுத்த ஆவியானுடைய கனிகளையும் வரங்களையும் கொடுத்து எங்களை நிரப்புகின்றீர். அதிகாலையிலே உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய வேளையிலே எங்களுடைய வேண்டுதலை கேட்டு எங்களுடைய வேண்டுதலுக்கு நீர் பதில் தருகின்றீர். எவ்வளவோ அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் உம்மை தேடக்கூடிய வேளையிலே உமது திருமுகத்தின் ஒளியை எங்கள் மீது ஒளிர செய்கின்றீர். உம்மை நோக்கி நாங்கள் கூக்குரலிடக்கூடிய நேரத்திலே என் மகனே மகளே, இதோ நான் உனக்காக இருக்கிறேன் என்று சொல்லி எங்களை தேடி வருகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. கடந்த நாட்களிலே இரவு பொழுதிலும் கூட ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பக்க துணையாய் இருந்து எங்களை வேலியடைத்து பாதுகாத்து இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை அருமையான வார்த்தைகளின் வழியாக நீர் எங்களுக்கு அனுதினமும் கற்றுத் தருகின்றீர். அந்த தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட உமது பிள்ளைகளாகிய நாங்கள் பாவ மன்னிப்பின் நிச்சயத்திற்காக உம்மை தேடி வந்திருக்கின்றோம். நேற்றைய பொழுதில் எவ்வளவோ பாவங்களை செய்திருக்கின்றோம். இரவு நேரத்திலும் ஆண்டவரே பாவம் செய்து மதி இழந்தவர்களாய் சாத்தானுடைய கரத்தில் விழுந்திருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய வார்த்தைகளினால் பாவம் செய்திருக்கின்றோம். உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து மற்றவர்களை சபித்திருக்கின்றோம். உடல் உறுப்புகளை கொண்டு பாவம் செய்திருக்கின்றோம். குடிவெறிக்கு அடிமையாய் இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, புகையிலை பழக்கத்திற்கும் சிகரெட் பழக்கத்திற்கும் அடிமையாய் இருந்து அதில் இருந்து வெளியிலே வர முடியாதபடி மற்றவர்களையும் அதே பாவத்தில் விழ வைத்து நாங்கள் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கிற போது போல எங்களை நாங்கள் காண்பித்துக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி. இந்த தருணங்களுக்காக இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. உமது கல்வாரி சிலுவையில் இருந்து வழிந்தோடிய அந்த பரிசுத்த இரத்தத்தினால் இந்த நாளிலே எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. முள்முடியில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. ஏனென்றால் நீர் எங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைவோம். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை தொடக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தொடப்படுவோம். என் ஆண்டவருக்கு ஏற்ற ஒரு அன்பு பிள்ளைகளாய் இந்த நாளிலிருந்து எங்களால் வாழ முடியும் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம், நம்புகின்றோம். அநேக பேரை நாங்கள் குற்றவாளிகள் என்று தீர்ப்பிட்டு இருக்கின்றோம். எங்கள் கண்ணில் உள்ள துரும்பை எடுக்காதபடி மற்றவர்களுடைய கண்களில் இருக்கக்கூடிய துரும்பை மட்டுமே பார்த்து ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் இழந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக, நீர் எங்களோடு கடந்து வருவீராக. எங்களுக்குள் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் நெருப்பிலே நீர் அழித்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட அநேக பிள்ளைகள் மனம் திருந்தி மனம் மாறி உம்மை போற்றிக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய ஜெபங்கள் எல்லாம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்திற்கு முன்பாக கடந்து வருவனவாக. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, அநேக தாய்மார்களும் தந்தைமார்களும் மருத்துவர்களும் ஆண்டவரே கருவில் உருவான குழந்தைகளை கருவிலே அழிக்கக்கூடிய மருந்துகளை கொடுத்து ஆண்டவரே ஒவ்வொரு கர்ப்ப பையையும் அவர்கள் ஒரு சுடுகாடாக மாற்றிக்கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. தன்னுடைய சிற்றின்பத்திற்காக அநேக குழந்தைகள் கருவறையிலே அழிக்கப்படுகிறதையும் பார்க்க முடிகிறது சுவாமி. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மாற வேண்டும். அநேக பிள்ளைகளுக்கு ஆண்டவரை கருத்தரிக்க முடியாமல் இருக்கிறார்கள். இதற்கு காரணம் ஒரு வேளை அவர்கள் செய்த பாவமாய் இருக்கலாம், மூதாதையர்கள் செய்த பாவமாய் இருக்கலாம். இப்படிப்பட்ட பாவ தடைகள் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த உலகம் முழுவதும் சிற்றின்பத்தினாலும் தான் என்கின்ற அகங்காரத்தினாலும் இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனும் தான் தான் பெரியவன் என்று சொல்லி ஒவ்வொரு மனிதர்களுக்கு முன்பாக உயர்த்தி கொண்டு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றார்கள். நீர் சொல்லி இருக்கின்றீரே, வாழ்வுக்கு செல்லும் வாயில் மிகவும் இடுக்கமானது, வழியும் மிக குறுகலானது, இதை கண்டுபிடிப்போர் சிலரே என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே அந்த வாழ்வுக்கு செல்லக்கூடிய அந்த வழியை நீர் எங்களுக்கு காண்பித்திருக்கின்றீர். அது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சிலுவை என்பதை உணர்ந்திருக்கின்றோம். அனுதினமும் எங்களுடைய சிலுவையை தூக்கி கொண்டு உம்மை பின் சென்று வரவும் ஆண்டவரே, அழிவான பாதையின் வழியாக சென்று நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களை கரைப்படுத்தி கொண்டு ஆண்டவரே எங்களுடைய ஆத்துமா முழுவதும் பாதிக்கப்படாமல் இருக்கவும் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. யார் யாரெல்லாம் இந்த நேரத்திலே இந்த ஜெப வழிபாடை கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ, இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக இணைந்து உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதித்து உமக்கு நன்றி செலுத்தி குற்றமற்ற இதயத்தோடு உம்மை நோக்கி மன்றாடுகிறார்களோ ஆண்டவரே, யார் யாரெல்லாம் விண்ணுலகில் உள்ள தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. அவர்கள் கடந்து வரக்கூடிய பாதைகள் ஒருவேளை அகலமான பாதையாய் இருந்திருக்கலாம், விரிவான பாதையாய் இருந்திருக்கலாம். இந்த நாளிலே வாழ்வுக்கு செல்லும் வாயில் எது என்பதை கண்டுபிடித்து இருக்கிறார்களே, அந்த வழியாக கடந்து வந்து ஆண்டவரே பயத்தோடும் எச்சரிக்கையோடும் உம்மோடு நடக்கவும், வான தூதர்களுடைய வழிகாட்டலின்படி நடக்கவும், திருச்சபையினுடைய வழிகாட்டலின்படி நடக்கவும் இருக்கக்கூடியவர்களாய் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அன்பார்ந்த இயேசு சுவாமி, கல்வாரி நாதரே, பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே நற்செய்தி பணிக்கு தடையாய் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குருக்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். தான் தான் பெரியவன், எனக்கு தான் எல்லாம் தெரியும் என்று அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய குருக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அருட் சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, குருக்களை காயப்படுத்தி கஷ்டப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய, தண்டனையை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆயர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுக்கும் மனமாற்றத்தை கொடுத்து ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய வழிநடத்தலின்படி நடக்கவும், வாழ்வுக்கு செல்லக்கூடிய வழியின் வழியாக செல்லவும் இவர்கள் வாழ வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த அருமையான நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் ஐசியூவில் இருக்கிறார்களோ, மனநிலை பாதிக்கப்பட்டு தனக்கு தேவையான செயல்களை செய்ய முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே உமது தொடுதலை அவர்கள் கண்டுகொள்ளவும், ஒவ்வொருவரும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். முத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எல்லா ஆத்துமாக்களுக்கும் உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்பு தந்தையே.
இந்த அருமையான காலை பொழுதிலே எங்களுடைய கூக்குரலை கேட்டு எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே உமது தொடுதலை உணர வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி உமது வல்லமையினாலும் இரக்கத்தினாலும் எங்களை தாங்கிக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து இறை உண்மையை நோக்கி வழிநடத்துவாராக. ஆமேன்.